இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் உணவு ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஐடி செக்டார்ல இருக்கீங்களோ, அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை வேற மாதிரியான யோகம், ராஜயோகம் கூடி வரப்போகிறது. ஓகே, நாற்பது வயதிலிருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம், பணியில் ஒரு நிரந்தரம், ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட்டு கண்டிப்பாக நடக்கும். நான் சொன்ன மாதிரி எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போடு. குருவோட பார்வையால் திடீர் அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்சா ஒரே ஒரு தடவை டைம் இருந்தா குருவாயூர் போயிட்டு வாங்க. இல்ல குருவாயூரப்பன் படத்தை வச்சுக்கிட்டு தினம் ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவே வந்து இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்க அறுபது வயதை தாண்டியவர்கள் கொஞ்சம் உடல்நிலையில் அக்கறை கவனம். எந்த ரிஷபராசியா இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் முதுகு தண்டு வடத்துல பெயின் வரும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த நான்கு கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கு எட்டாம் இடத்துல அப்படின்ற போது கழிவுகள் போகக்கூடிய இடத்துல பிரச்சனை வரும், கேஸ்ட்ரிக்கால அவஸ்தைப்படுவீங்க. ஸோ வயிறு சாப்பிட்ற இடம், இன்டைஜஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே இந்த மாசம் எட்டி பார்க்கும். கொஞ்சம் சூடான உணவையே நிறைய எடுத்துக்கோங்க. சனி ஆக்டிவேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஐஸ்கிரீம் எல்லாம் சனி தான். கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. இல்லாட்டி பல்லுல பிரச்சனை வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அது கொடுக்கும். ஸோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்லு கண்ணு கண்டிப்பா பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கிறீர்கள். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு.